அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ நாவல். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். அன்பின் வணக்கம். leo tolstoy எழுதிய war and peace, போரும் அமைதியும் அப்படிங்கிற நாவலில் நம்மக்கிட்ட வந்து தமிழில் வந்து டி சொக்கலிங்கம் மொழிபெயர்த்த பதிப்பு இருக்குது. அதில் நம்ம வந்து ஒவ்வொரு புத்தகமாக பார்த்துட்ருக்குறோம். அதில் இப்போது பகுதி இரண்டில் புத்தகம் ஐந்து. leo tolstoy எழுதின கணக்குப்படி புத்தகம் வந்து நூல் வந்து இது பத்தாவது நூல். பதினைந்து நூல் இருக்குது, அதில் பத்தாவது நூல். நம்மளோட பகுதிப்படி பார்த்தீங்கன்னா இரண்டாவது பகுதியில் ஐந்தாவது புத்தகம். அதோடைய சுருக்க உரை சம்மரி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதை மெயினாக எப்படி பார்க்கலாம் அப்படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னா, ஒன்று வயோதிக இளவரசர் நிக்கலஸ், அவர் அவருடைய குடும்பம் மேரி, ஆண்ட்ரூ, இவங்க எல்லாம் என்ன ஆனாங்க, இங்கே யார் வந்தால் என்ன நடந்தது, இது ஒரு பக்க கதை. இன்னொரு பக்கம் வந்துட்டு போர் முனையில் என்னெல்லாம் நடந்தது, அங்கே வந்து குட்டுஜோ மறுபடியும் சேனாதிபதி ஆறாரு, அந்த விஷயங்கள் இன்னொரு பக்க கதை. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, பியர் பியர் இங்கே போகிறாரு வராரு, எங்கே போகிறாரு, என்ன பண்ணுறாரு. இதற்கு இடையில் வந்து அனடோல், டோலகாவ் இவங்களை பற்றின சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வரும். ரஸ்டோ, நிக்கலஸ் ரஸ்டோ பற்றிலாம் வரும். இதுதான் மொத்தமாகவே இந்த புத்தகத்தில் நடக்கிறது. இப்போ நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போது ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டுன்னு ஆரம்பிக்கிறாங்க. நம்ம முதல் புத்தகத்தை ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சுன்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போ நடந்து அப்போ இருந்து ஆரம்பித்த போர் வந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இரு ரெண்டு நாடுகளுக்கு இடையே இதுதான் கதை. கதையோடைய இதாவது இந்த நூலுடைய ஆரம்பம் வந்து இந்த ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டில் இன்னும் என்ன நடந்துகிட்ருக்கு, இன்னும் எங்கெல்லாம் பார்ட்டி போயிட்டுருக்கு, மக்கள் எப்படி இருக்கிறாங்க, உள்ளே எப்படி இருக்காங்க, போர்க்களத்தில் எப்படி இருக்காங்கன்ற டிஃப்ரென்ஸை முதல்ல சொல்வார். அதன் பிறகு நம்ம வயோதிக இளவரசருக்கு போயிடுவார். நிக்கலஸ் இருக்கார் இல்லையா, நிக்கலஸ் போல்கான்ஸ்கி, அவருடைய வீட்டில் வந்து அவருக்கு வயதாகுது, அவருக்கு வந்து மரணத்தை நோக்கி போயிட்டுருக்காரு. அவர் வந்து கண்டிப்பாக இறக்க போகிறாருன்னு தெரிஞ்சிருச்சு. மேரியால் அதை தான், அதுலேயும் மேரியோட மனநிலையை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். ஸோ இந்த மரணத்தை சுற்றிய கதைகள் எல்லாம், அந்த விஷயங்கள் அங்கே நடந்ததெல்லாம் போயிட்டுருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா, ஃப்ரான்ஸ் பக்கத்தில் வந்துட்டாங்க, ஃப்ரெஞ்சு படை பக்கத்தில் வந்துருச்சு, அங்கேருந்து கிளம்புங்க, பால்டு ஹில்ஸ்லேருந்து உடனடியாக கிளம்பி மாஸ்கோ போங்கன்னு சொல்லிட்டு ஆண்ட்ரூ ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதம் வந்து சேருது. அதன் பிறகு அவங்க கிளம்பணும்னு நினைக்கிறாங்க. கிளம்புற வழியில் ஒரு இடத்துல என்ன ஆயிடுதுன்னா, இவருக்கு ரொம்ப முடியாமல் போயிடுது, கிளம்ப முடியாமல் போயிடுது, அங்கேருந்து நகர முடியாமல் போய் இன்னொரு ஒரு இந்த பாகுசாரபான்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதாவது தன்னுடைய பையனுடையது, அதாவது ஆண்ட்ரூ போல்கான்சிக்கு பிறந்த ஒரு குட்டி இருக்கான்ல, அந்த குட்டி பையனோட ஏரியா தான் பாகுசாரவா. அங்கே போய் நிறையா பண்ணாருன்னு நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம். அந்த எஸ்டேட்டில் இருக்கிறாங்க. அங்கே மாட்டிக்கிறாங்க, அங்கேருந்து கிளம்ப முடியாமல் இருக்கிறாங்க. அங்கே இருக்க விவசாயிகள் எல்லாருமே வேறு மாதிரி நடந்துக்கிறாங்க, அவங்க முன்ன அளவுக்கு மதிக்கலை. ஸோ இந்த பிரச்சனைகள் நடக்குது. அங்கே அவரோட மேனேஜர் என்ன பண்ணுறாங்க, இந்த பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும்போது ஊரை விட்டு அவங்க போக விடலை. அப்போ வந்து மேரி என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் ரஸ்டோ வர்றாரு.
அப்போ வந்துட்டு இந்த பௌரியன் ஒரு பொண்ணு முன்னாடி இருந்து நம்ம கதைக்குள்ளே இருக்காங்க, அவங்க ஃப்ரெஞ்சு பெண்ணுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. அந்த பொண்ணு இப்போ என்ன சொல்கிறான்னா, நம்ம ஃப்ரெஞ்சு படையோட சேர்ந்துருவோம் அப்படின்ற அதை அவரால் தாங்கவே முடியல மேரியால். ருஷ்யாவுடைய மிக முக்கியமான ஒரு குடும்பத்தில் இருந்துட்டு எப்படி வந்து நம்ம அப்படி பண்ண முடியும், இந்த பொண்ணு இவ்வளோ மோசமாக நமக்கு ஆலோசனை சொல்கிறாளேன்னு அவளால் யாருமே இல்லாத ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு தனிமையில் விடப்படுறா. அப்போ ரஸ்டோ வர்றாரு, அதாவது நிக்கலஸ் ரஸ்டோ வர்றாரு. வந்து அந்த பொண்ணை அங்கேருந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதனால் வந்து மேரிக்கு அந்த ரஸ்டோ மேலே ஒரு விதமான ஒரு பிரியம், ஒரு காதல் ஏற்படுது. இது அந்த பக்கம் நடக்கிற கதை. பிறகு இந்த மேரியை பற்றி ஜூலியும் பியரும் ஒரு இடத்துல பேசிக்குவாங்க, என்ன நடந்துச்சு, இந்த இவர் எப்படி அங்கே போனார், அந்த பொண்ணுக்கு காதல் வந்துச்சு, இதை பற்றியெல்லாம் பேசுவாங்க. இது குடும்ப கதை பக்கத்தில் போகிறது. இவ்வளோ தான் இருக்கும் இந்த கதைக்குள்ளேயே மொத்தமாகவே குடும்பம்ன்றது இதுதான். இங்கேருந்து கிளம்பி அந்த பொண்ணு மேரி வந்து வந்துட்டான். இப்போ நம்ம போருக்குள்ளே போனால் என்ன ஆகும்னா, நம்ம முன்னாடியே ஆரம்பத்தில் இருந்த குட்டுஜோ இருக்கார் இல்லையா, வயதான ஒரு வயோதிகர், ரொம்ப திறமைசாலி புத்திசாலின்னு சொல்லியிருப்போம். பட் முதல் தடவை யுத்தத்தில் வந்து அவர் தான் காரணம் நம்ம தோத்ததுக்கு அப்படின்லாம் உள்ளே பேசுனாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குட்டுஜோ மறுபடியும் சேனாதிபதி ஆக்கப்படுகிறார். அப்போ அந்த போர்க்களத்தில் என்ன நடக்குது, இந்த போர்க்களம் வந்து இப்போ கடைசியாக எங்கே போர் நடக்க போகுதுன்னா பாராடினோன்ற இடத்துக்கு நோக்கி தான் இந்த போர்க்களம் வந்து நடந்துட்டு இருக்கு. அதை வந்து ரொம்ப அழகாக leo tolstoy பாஷையில் சொல்லணும்னா நிறைய வியாக்கியானியங்களோ வியாக்கியானங்களோட சொல்லியிருப்பார். இந்த மொத்த புக்கே வந்து அதை அதை பேஸ் பண்ணது தான். இந்த குடும்ப கதை இதில் ரொம்ப கம்மி தான். இந்த லாவ்ருஷ்கா யார்கிட்ட இருக்கவர்னா நம்ம ரஸ்டோவ் கிட்ட இருக்கவர். அந்த ஒரு ஒரு அடிமை. அவர் என்ன பண்ணுறாருன்னா நெப்போலியனை போய் சந்திக்கிறார், நான் வந்து தப்பிச்சு வந்ததாகவும் நெப்போலியனுக்கு சப்போர்ட் பண்ணுறதாகவும். இந்த மொத்த புத்தகத்தில் பார்க்கும்போது நெப்போலியனை டால்ஸ்டாய் எங்கேயுமே பாராட்டுவதாகவே இருக்காது. அது பாராட்டுவதை போல இருக்கலாமே தவிர அது பாராட்டுதல் அல்ல. ஏன்னா எப்படி இருந்தாலும் இவர் ருஷ்ய நாட்டை சேர்ந்த ஒரு படை வீரர் தான். யார்? நம்ம leo tolstoy. இப்போ நம்ம எழுத்தாளர்னு வச்சுக்கிட்டாலும் நம்ம ருஷ்ய நாட்டை சேர்ந்தவர். அப்போ பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த எல்லோராலும் போனபாட்டுன்னு உலகம் முழுசும் பா பாராட்டப்பட்டாலும் நெப்போலியனுடைய வேறு ஒரு பக்கத்தை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பார் இந்த நூல் முழுசுமே. இப்போ இப்போ இந்த குட்டுஜோவை என்ன பண்ணுறாருன்னா ஆண்ட்ரூவை கூப்பிட்டு விடுறாரு, தன்னோட படையில் இருக்க சொல்கிறாரு. ஆனால் ஆண்ட்ரூ வந்து நான் போர் முனையில் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி, உன்னோட விருப்பம்னு அனுப்பி வச்சிடுறாரு. இப்போ இதற்கு இடையில இராணுவத்துக்கு வந்து சேரலான்னு பியர் முடிவு பண்ணுறார். இவ்வளோ நாள் இல்லாமல் அவர் நல்லா பருத்த, நம்ம ஏற்கனவே ரொம்ப குண்டை குடிச்சு குடிச்சு ரொம்ப குண்டாயிட்டார், ரொம்ப உயரமான ஆளும் கூட, ஒரு மாதிரி பருமனாக இருப்பார், குழந்தை முகமாக இருப்பார். இவர் எப்படி போர்க்களத்தில் அப்படின்னு நம்ம நம்ம யோசிக்கலாம். ஆனால் அவர் அதை யோசிக்கல. அவர் போர்க்களத்துக்கு போகணும், இராணுவத்தில் சேர வேண்டும், என் நாட்டிற்காக நான் போராட வேண்டும் அப்படின்னு அவர் அங்கேருந்து கிளம்புறார். இதற்கிடையில் இந்த பாரடைனா யுத்தம் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு இப்போ தான் முதல் முறையாக ருஷ்ய படை ஜெயிக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய யுத்தங்கள் பார்த்துக்கிட்டே வந்தோம். எல்லா யுத்தத்துலேயும் அவங்க என்ன பண்ணாங்க, தோத்துக்கிட்டே வந்தாங்க. இந்த யுத்தத்தில் முதல் முறையாக அவங்க ஜெயிக்கிறாங்க. அப்போ இந்த யுத்தத்தை வந்து அலசுறார் முழுக்க, இந்த நூல் முழுக்க இதோட யுத்தத்திற்கான வெற்றிக்கு என்ன காரணம், தோல்விக்கு என்ன காரணம், நெப்போலியன் இப்படி பண்ணாரா அப்படி பண்ணலையா, அவருடைய திட்டங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டுச்சா, இந்த உண்மையாகவே இந்த வெற்றிக்கு நெப்போலியன் காரணமா, இல்லை இந்த தோல்விக்கு நெப்போலியன் காரணமா, இல்லை இந்த வெற்றிக்கு ருஷ்ய படை காரணமா, இந்த தோல்விக்கு ருஷ்ய படை காரணமா, யார் காரணம்? ஆனால் வெற்றி ருஷ்யர்கள் பெற்றிருந்தாலும் இதற்கிடையில் ருஷ்யர்கள் எவ்வளவு தப்பு பண்ணுறாங்கன்றதே அவர் சொல்கிறார். ருஷ்ய படை எவ்வளோ மோசமாக இருக்குது, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது. நடுவில் பெனிக்சன் போய் பிளான் பண்ணதே வேற, அவர் ஒன்றை மாற்றி விட்டுலாம் வந்திருப்பார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது இவ்வளவு குளறுபடி நடந்துக்கிட்டு இருக்க ஒரு அணியாக, ஒரு படையணியாக இந்த ருஷ்ய படை இருக்குன்னு சொல்கிறார். அதே சமயத்தில் சரி நெப்போலியன் பக்கம் போய் பார்த்தா அவர் கொடுக்குற உத்தரவுகளே வேற. இதில் கொஞ்சம் கிண்டலாக என்ன சொல்லியிருப்பாருன்னா, நெப்போலியனுக்கு சளி பிடிச்சதுனால தான் வந்து இந்த யுத்தம் தோத்துட்டதாக யுத்த ஆசிரியர்கள், சரித்திர ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. அவருக்கு சளியே பிடிக்கலன்னா அவர் இந்த உத்தரவு தான் கொடுத்துருப்பாரு. அதையும் தாண்டி அவர் கொடுத்த உத்தரவுகள் எதுவுமே நிறைவேற்றப்படவே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த புத்தகம் வந்து இந்த போர்னா என்னன்னே பெரிய அலசல் அலசிட்டு இந்த பாரடினா யுத்தம் எப்படி நடந்துச்சு, அதற்கு ரெண்டு படையணிகளும் என்னெல்லாம் பண்ணாங்க, யாரெல்லாம் என்ன பண்ணாங்க, கடைசி நிமிஷத்தில் என்ன நடந்ததுன்றதை ரொம்ப தெளிவாக நல்ல விளக்கமாக எழுதியிருக்காரு. இதற்கிடையில் போர் போகிறாரு, போர் முனைக்கு சாரி பியர் போகிறாரு, போர் முனைக்கு போகிறாரு. போகிற வழியில் இந்த ஸ்மாலன்ஸ்க் மாதா அந்த அதெல்லாம் தாண்டி போவார். அங்கே குட்டுஜோ பார்ப்பார், அவர் பீரங்கி குண்டுகளுக்கு இடையில் இருப்பார், மாட்டிக்குவார். இந்த மாதிரி பியர் ஒரு பக்கத்தில் போய்கிட்டே இருக்கார். இப்போது கடைசியாக அந்த புத்தகம் முடிய போகிற இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, நெப்போலியன் வந்து இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது அது ஒரு படுகொலை களமாக அவர் கண்களுக்கு தெரிகிறது. இத்தனை பேர் ஏன் செத்தான், எதுக்காக? அந்த அதில் வந்து ருஷ்யர்களும் சரி, மற்ற எல்லா நாட்டு பேரையும் சொல்லியிருப்பாங்க, போலந்துக்காரர்கள் எல்லாருமே இத்தனை மரணம் நடந்திருக்கு, இத்தனை பேர் மரணிச்சிருக்கிறாங்க, யார் நம்ம தான் இதுக்கு காரணம்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தவர் இப்போ இது யோசிப்பாரா, இல்லை வந்து இல்லை இப்பயும் நம்ம தான் காரணம்னு அவர் நம்பிக்குவாரா அப்படிங்கிறத ரொம்ப பூடகமாக ரொம்ப அழகாக அது நீங்கள் வாசிக்கும் போது அந்த வரிகளை கேட்கும்போது ரொம்ப தெளிவாக வந்து leo tolstoy சொல்லியிருப்பார். இது ஒரு பக்கம். இப்போ நூலோட இறுதியில் என்ன அப்படின்னா, ஆண்ட்ரூ மறுபடியும் போர் முனையில் காயமடைகிறார். ஏற்கனவே நம்ம காயமடைஞ்சது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மறுபடியும் பீரங்கி குண்டால் தாக்கப்படுறாரு. அவர் வந்து ஒரு ஹா ஒரு பக்கத்தில் இருக்க அந்த ஆஸ்பத்திரின்னு சொல்லக்கூடிய அந்த மருத்துவமனை, அதாவது அவங்கேயே ஏற்ப ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க போர் முனையில். அந்த இடத்துல போய் அவருக்கு மருத்துவம் பார்க்க போகும்போது பக்கத்தில் அனட்டோல், இதற்கு இடையில் ஆண்ட்ரூ வந்து அந்த டோலக்காவ், அதாவது அனட்டோலும் டோலக்காவும் தானே இவங்களுக்கு பெரிய ஒரு துரோகம் பண்ணிட்டு போனாங்க. இவரை பொறுத்த மட்டும், ஆண்ட்ரூவை பொறுத்த மட்டும் அவங்கள சந்திக்கிறாங்க. அனட்டோலுக்கு கால் இழக்கிறாங்க. இதற்கிடையில் அனட்டோல் சாரி பியரும் ஆண்ட்ரூவும் சந்திக்கிறாங்க. அனட்டோலை கூட மன்னிச்சிடுறாரு, டோலக்கோவை மன்னிச்சிடுறாரு. ஏன்னு தெரில, பியரோட பேசுறதுக்கு ஆண்ட்ரூவுக்கு விருப்பமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எழுதப்படுது, எழுதியிருக்காரு இவர் leo tolstoy. இப்போ இறுதியாக இந்த பாராடினா யுத்தம் அந்த ஒரு மிகப்பெரிய தோல்வியை, பெரிய தோல்வியோ சின்ன தோல்வியோ, ஆனால் பிரெஞ்சு படை தோற்றது.
இதை பற்றிய நெப்போலியனோட மனநிலை எப்படி இருக்குது, ருஷ்யர்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு பெருசாக எழுதுகிறாங்க. பிறகு கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, நெப்போலியன் வந்து வருத்தப்படுற மாதிரியும் இருக்குது, வருத்தப்படாத மாதிரியும் இருக்குது. இதற்கெல்லாம் காரணம் நம்ம தானா? நம்ம நினச்சா தடுத்து நிறுத்த முடியுமா? சில இடத்துல சொல்கிறார், இவர் நினச்சா தடுத்து யாராலையுமே நிறுத்த முடியாது. போர் அப்படிங்கிறதுக்கு அதிகபட்ச காரணம் மக்கள் தான் அப்படின்னு ஒரு வகையில் leo tolstoy சொல்லிக்கிட்டே இருக்கார். ருஷ்யர்கள் இதை பற்றின மனநிலை எப்படின்னா, அவங்க தார்மீக வெற்றியை அடைஞ்சதாக leo tolstoy சொல்கிறார். இந்த வெற்றி வந்து நியாயமான வெற்றி, இங்கே இவங்க தான் ஜெயிச்சிருக்கணும், அந்த மாதிரியான ஒரு தார்மீக வெற்றி ருஷ்யா அடைந்திருக்கிறது அப்படின்னு அவர் நம்புகிறார். இப்படியாகத்தான் இந்த பகுதி இரண்டு புத்தகம் ஐந்து, அதாவது இது வரைக்கும் நம்ம நிறைய தோல்விகளை பார்த்தாலும் முதல் முறையாக ருஷ்ய படையின் ஒரு வெற்றியை சொல்லி இந்த பகுதி இரண்டை முடித்து வைக்கிறார் leo tolstoy. அடுத்து நமக்கு பகுதி மூணு இருக்குது. பகுதி மூணில் இதே போல் ஐந்து புத்தகங்கள் இருக்குது. அதில் பகுதி மூன்றில் முதல் புத்தகத்தில் மறுபடியும் சந்திப்போம். தேன்கூட்டிற்காகவும் உங்களுக்காகவும் வாசித்தது இப்போது சுருக்க உரை சொன்னது எல்லாமே ரெ விஜயலெட்சுமி. மீண்டும் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.